இந்த எல்லாரும் கேட்டுட்டே இருந்தாங்க, என்னப்பா யாகசாலையை காமிச்ச, அப்புறம் இனிதே ஆரம்பமானுச்சுன்னு கெண்ட மேளத்தை காமிச்ச, இன்னும் கும்பாபிஷேகத்தை காமிக்கவே இல்லையப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருந்தாங்க. இவர் தான் பார்த்துக்கோங்க, ஸ்ரீ அக்கசாலை விநாயகர். இவர் தான் வந்து சாமி. இவர் நல்லபடியாக கும்பிட்டுக்கோங்க. இவருக்கு தான் வந்து கும்பாபிஷேகம் இனிதான் ஆரம்பமாச்சு. நல்லா எல்லாருமே கும்பிட்டுட்டு இறைவன் அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காளிகாம்பாள் வந்தாங்க, அவங்களுக்கும் அன்னைக்கு கும்பாபிஷேகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பால தண்டாயுதபாணி, இவருக்கும் தான் கும்பாபிஷேகம். நல்லா இனிதாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்லா கும்பம்லாம் வந்து நல்லபடியாக நீட்டாக டெக்கரேஷன் பண்ணி நல்லா பெயிண்ட் பண்ணி செம்மையாக பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் எவ்வளோ நாளே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கடவுளும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். உள்ள மட்டும் கூட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா, வெளில சரியான கூட்டம். கோயிலுக்கு வெளியில கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். சரி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, சரி எப்பப்பா வருவாருன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு வழியாக வந்து ரொம்ப தண்ணி எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. மேலே எழுந்துச்சு வந்துட்டாரு. நாங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். சரி அவர் வந்ததும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக உட்கார வச்சு ஃபுல்லாக ஹோமமாக பண்ணிட்டு இருந்தார். எப்பப்பா தண்ணியை ஊற்றுவீங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ரொம்ப நாளே ஆயிடுச்சு. ஒரு வழியாக கருடன் வந்துட்டாரு. சரி அதுக்கப்புறம் என்ன, தண்ணியை ஊற்ற வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு கும்பத்துக்கு மேலே முதல்ல வந்து எல்லார்ட்டையும் காமிச்சிட்டு அந்த தண்ணியை எல்லார்ட்டையும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கும்பத்து மேலே தண்ணி ஊற்றுனாங்க. ஒரே சத்தம்ப்பா, ஒரே ஆர்ப்பரிக்கும் சத்தம், ஒரே முருகனோட கோஷமும் பிள்ளையாரோட கோஷமும் ஒலிக்க ஒலிக்க ஒரே சத்தம் சத்தம் போட்டு ஒரு வழியாக தண்ணியை ஊற்றிட்டாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம மேலே தண்ணி பட போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டர் 20 மீட்டர் தள்ளி இருந்தோம். சரி இந்த ஸ்ப்ரே வச்சு அடிப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் நம்ம மேலே படலை. இப்போ ஏதோ லேட்டஸ்ட் ஸ்ப்ரே ஒன்று கொண்டு வந்திருக்காங்க பாருங்க, பேப்பர் ஸ்ப்ரே. அந்த ஸ்ப்ரே தான் நம்ம மேலே பட்டுச்சு. அந்த ஸ்ப்ரேல உள்ள கலர் பேப்பர்லாம் ஜாலியாக பிடிச்சிட்டு அப்படியே சுற்றி உள்ள எல்லா மக்களையும் பார்த்துட்டு இனிதான் வந்து அக்கசாலை விநாயகரோட கும்பாபிஷேகம் நிறைவாக நடந்து முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.